கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, புந்தை தமிழ் பரப்பின் முதல் பரப்பு தோன்றிவிட, நதி வரும் முன் மணல் தரும் முன் நலம் வளர்த்த தமிழ் அங்கே, பதிமதுரை பெருவழுதி பாண்டியன் கை பார்த்தவளே, உன்னை நான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் என்னாலும் தமிழ் வளர்க்கும் தமிழ் புலவர் வாழியவே. கே அண்ணன் காசிநாதன் அவர்களுடைய 5ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் காசிநாதன் அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரை போல பணிவோடு எல்லாரையும் அரவணைக்கக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. யாரை பார்த்தாலும் வாங்க தலைவரை, உட்காருங்க தலைவரை, சாப்பிட்டு தான் போகணும் தலைவரை அப்படின்னு சொல்லி வந்தவங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு காப்பி வாங்கி கொடுத்து டீ வாங்கி கொடுத்து அவர்களை ஆற உபசரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு மனிதர் தான் அண்ணன் பாசத்திற்கு காசிநாதன் அவர்கள். 6 அடி உயரம், ஆஜான பகவான தோற்றம், பார்ப்பதற்கே அவர் கம்பீரமாக இருப்பார். அவரை பார்க்க வருவன் எதிரே அருவாளை தூக்கி கொண்டு வந்தாலும் போதும், அவரை பார்த்தவுடன் அருவாளை தொப்பென்று போட்டு விட்டு கீழே விழுந்து விடுவான். அந்த அளவிற்கு ஒரு ஆற்றல் படைத்த மனிதர். உருவத்தை பார்த்தால்தான் அவர் கம்பீரமாக இருப்பார். ஆனால் உள்ளத்தை பார்த்தால் அவரை போல ஒரு இலக்கிய மனிதன் யாருக்குமே கிடையாது. மோப்ப குடையும் அனிச்சம், முகம் திருந்து நோப்ப குடையும் இருந்து என்று சொன்னானே வள்ளுவன். அந்த வள்ளுவனுடைய வார்த்தைக்கு எடுத்துக்காட்டாக இருந்தவரே அருமை அண்ணன் காசிநாதன் அவர்கள் தான். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் எதையும் எதிர்பார்க்க மாட்டார். வருகிறவரிடம் காசு இருக்கிறதோ பணம் இருக்கிறதோ, வாங்க தலைவரை, நீ நாளை கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டா போங்க, ஏய் அரே 4 கிலோ சிக்கனை பற்றி வெட்டி அனுப்புடா அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஒரு பரந்த மனப்பான்மை. அதைத்தான் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், நிச்சயம் நடை நடைப்பழக்கம், நட்பு கொடை தயை பிறவி குணம். யாரும் சுருக்க வேண்டும் என்று ஒருவன் நினைத்து விட்டால் அவனை யாரும் தடுக்க முடியாது. அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீ கொடுக்க வேண்டும் என்று. அவர் ஒரு நாள் திண்ணையில உட்கார்ந்து இருந்தார். திடீரென்று ஒருவர் வந்து நபிகள் நாயகத்திலே வந்து, ஐயா எனக்கு ஏதாவது நான் பசியோடு இருக்கிறேன், ஏதாவது தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர் என்று இடது கையால் பொருளை எடுத்துக் கொடுத்தார். உடனே அவருடைய நண்பர் கேட்டார், என்ன நீங்கள் எப்பொழுதும் வலது கையால் தானே எல்லாருக்கும் உதவி செய்வீர்கள், திடீர் என்று இடது கையிலே கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்ட பொழுது பெருமானார் சொன்னார், இல்லை இல்லை, கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து விட்டது. ஆனால் அது ஒரு நிமிடத்தில் கூட மாறலாம்.
ஆகையினால் வலது கையில் இருந்து இடது கைக்கோ, இடது கையில் இருந்து வலது கைக்கோ மாறுவதற்குள் என்னுடைய மனம் மாறாத மாறலாம். ஆகையினால் நான் இடது கையாலேயே அவர்களுக்கு நான் கொடுத்து விடுகிறேன் என்று அப்படி கொடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அருமை அண்ணன் காசிநாதன் அவர்கள். அதே நேரத்திலே இன்றைக்கு படத்திறப்பு விழா நீ நினைத்து பார்க்க வேண்டும். இன்றல்ல நேரம் அல்ல, இது 5ஆம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது. நீ இப்ப இருக்கிற பிள்ளைங்கள்லாம் செத்தன்னைக்கே இப்ப கருமாதி பண்ணிடுறான். ஆமா, காலையில உடன் பாலுங்கிறான். என்ன சார் தூக்கும் போதே வரணுமா அடுத்த மாசம் வேண்டாமா, உடன் பாலா கருமாதியா எல்லாம் ஒரே நாள்ல முடிடா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இன்னைக்கு மாறி போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு 5 ஆண்டு காலம் வசந்தும் மணியும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்கிறார்கள் என்று சொன்னால் இதைத்தான் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி எந்த அளவிற்கு குழந்தைகள் மீது பற்றுதலாகவும் பாசமாகவும் இருந்திருக்கிறார் என்பதற்கு இதைவிட எடுத்துக்காட்டுகள் தேவையில்லை. அதே போல சிறந்த போராளி, அவர் விமானப்படையில வேலை செய்தாலும் கூட மொழியின் மீது அதிக ஈடுபாடு உடையவர். நீங்க நினைத்து பார்க்க வேண்டும். இப்ப மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வரான். நான் உன்னை பார்த்து கேட்கிறேன், சமஸ்கிருதத்தை சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாதே சர்வ விக்னோப சாந்திய மூஷிக வாகன மோகன கர்த்த சாம கர்த்த விளம்பித சூத்திர வாமன முத்தியா புத்திரா விக்ன விநாயக பாதம் நமஸ்தே அப்படின்னு சொன்னான். இதனாக்கா பிள்ளையாருடைய மந்திரம். பிள்ளையார திட்டுறானா இல்ல பிள்ளையார பேசுறானா நமக்கு ஒரு இடம் புரிய மாட்டேங்குது. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், ஐந்து கரத்திலே யானை முகத்திலே இந்தி நிலம்பரை போன்ற ஏற்றிலே நந்தி மகந்தனை ஞான முதல்வனை பொந்தியில் வைத்து அடி போற்று கொண்டோமே. வாக்குண்டாம் மனம் உண்டாம் மனோ உண்டாம் வேணி உலகாது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கை அன்பாரும் தப்பாமல் சார்வார் நமக்கு அப்படின்னு சொல்லி பிள்ளையார்ட்ட சொன்னா பிள்ளையாருக்கு புரியுமா? அதை விட்டு சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சர்வஜம் சொன்னா புரியுமா? நான் கேட்டு மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வரிய அந்த மும்மொழி கொள்கையிலே தமிழ்நாட்டில் நாங்கள் 2 மொழிகளை தரவா படிச்சிருக்கோம். எங்களை போல தமிழ் பேசுவதற்கு உலகத்தில் ஆள் கிடையாது. இன்னும் சுருக்கமாக சொன்ன ஆங்கிலம் பேசுவதற்கும் ஆள் கிடையாது. இன்னைக்கு எங்களுடைய தலைவர் துரை வைகோ அவர்கள் பாராளுமன்றத்தில் ஆங்கிலம் பேசினார்னாக்கா அண்ணா அவர்கள் பேசுவதை போலவே ஆங்கிலம் பேசக்கூடிய ஆற்றல் இன்றைக்கு துரை வைகோவுக்கு இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், உங்களால் பேச முடியுமா? நான் கேட்கிறேன், அண்ணாமலையை பார்த்து கேட்கிறேன், இன்னைக்கு தமிழ் பேசுறேன் தமிழ் பேசுறேங்கிறீங்களா? உத்தரப்பிரதேசத்துல எத்தனை தமிழ் பள்ளிக்கூடம் இருக்கு சொல்லு? எத்தனை பேர் உத்தரப்பிரதேச தமிழ் படிக்கிறான்? ஹரியானாவில் எத்தனை பேர் தமிழ் படிக்கிறான்? மத்திய பிரதேசத்தில் எத்தனை பேர் தமிழ் படிக்கிறான்? ஜார்க்கண்ட்ல எத்தனை பேர் தமிழ் படிக்கிறான்? திரிபுராவில் எத்தனை பேர் தமிழ் படிக்கிறான்? நீ நினைச்சு பார்க்க வேண்டும், எங்கேயும் படிக்கிற தமிழ். ஆனா மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைங்கிறீங்க. நான் சமஸ்கிருதம் இந்தியாவிலேயே வெறும் 27,000 பேர் தான் பேசுறாங்க சார், அதிகம் பேர் கிடையாது. வெறும் 27,000 பேர் தான். 140 கோடி மக்கள் வசிக்கக்கூடிய இந்தியாவில் 27,000 பேர் தான் சமஸ்கிருதம் பேசுறாம்மா. நீ போறீங்க, கோயிலுக்கு போறீங்க, தாய்மாரெல்லாம் உட்காந்துருக்காங்க. அங்க போன நம்ம அம்மா என்ன சொல்றாங்க, சாமி அர்ச்சனை பண்ணுங்க அர்ச்சனை பண்ணுங்கிறாங்க. அம்மா தான் போய் உட்காந்துக்கிட்டு அவன் சொல்றான், ராசி சொல்லுங்க, தனுசு ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க, மூலா நட்சத்திரம் சுத்ரான் உத்ராட்ச மகா அப்படிங்கிறான். என்ன சொல்றான், ஏது சொல்றான், ஒரு செலவும் புரியல. நான் நினைச்சு பார்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய அருவாய் உருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய்ன்னு சொன்ன அப்பேற்பட்ட ஒரு மொழி தமிழ் மொழி உலகத்தை எங்கேயும் கிடையாது சார். நான் கேட்கிற சமஸ்கிருதத்துக்கு ஒரு 10 நிமிஷம் முடிச்சிடறேன். சமஸ்கிருதத்துக்கு அதே நேரத்தில் இந்திக்கு எங்கேயாச்சும் வரலாறு இருக்கா சொல்லு சார். 1ஆம் நூற்றாண்டிலே தொல்காப்பியம், 2ஆம் நூற்றாண்டிலே சிலப்பதிகாரம், 3ஆம் நூற்றாண்டிலே திருவாசகம் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, 4ஆம் நூற்றாண்டிலே ஆச்சாரக்கோவை, 5ஆம் நூற்றாண்டிலே பெருங்காதை, 6ஆம் நூற்றாண்டிலே கல்லாடம், 7ஆம் 8ஆம் நூற்றாண்டிலே தேவார பாடல்கள், 9ஆம் நூற்றாண்டிலே 4000 திவ்ய பிரபந்தம், 10ஆம் நூற்றாண்டிலே சீவக சிந்தாமணி, 11ஆம் நூற்றாண்டிலே பெரிசுராணம், 12ஆம் நூற்றாண்டிலே கந்தபுராணம் கம்பராமாயணம், 13ஆம் நூற்றாண்டிலே சிவஞான போதம், 14ஆம் நூற்றாண்டிலே தலபுராணங்கள், 15ஆம் நூற்றாண்டிலே ஸ்ரீவில்லிபுத்தூர் பாரதம், 16ஆம் நூற்றாண்டிலே திருவேடல் புராணம், 17ஆம் நூற்றாண்டிலே தேம்பாவணி சீலா புராணம், 18ஆம் நூற்றாண்டிலே நம்மாழ்வார், 19ஆம் நூற்றாண்டிலே ஒருமையுடன் இணைந்து மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவுகளவாமை வேண்டும் அப்படி சொல்லக்கூடிய திருவருட்பா. 20ஆம் நூற்றாண்டிலே பாரதியார், பாரதிதாசன், கலைஞர், பேரறிஞர் அண்ணா, கண்ணதாசன், இவங்கெல்லாம் 20ஆம் நூற்றாண்டுல. நான் சொல்றேன், 1ஆம் நூற்றாண்டில் இருந்து 20ஆம் நூற்றாண்டு வரையிலே தமிழினுடைய செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்பதை நான் பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறேன். அண்ணாமலையே, நான் உன்னை பார்த்து கேட்கிறேன், இந்தியில என்னென்ன மொழிகள் இருக்கிறது, இந்தியில எத்தனை நூல்கள் இருக்கிறது, உன்னால் பட்டியல் போட்டு சொல்ல முடியுமா? தமிழனுக்கு என்று கலை உண்டு, அது எவனாலையும் மறுக்க முடியாது. சீமா ஒருத்தன் வந்திருக்கான் குறுக்க, ஆர்டர் கொடுத்து பெற்றாலும் அவனை மாதிரி ஒரு பிள்ளை பெற்கவே முடியாதுயா. ஆமா, நீ நினைச்சு பார்க்கணும். நான் வந்து 1981 82 திடல்ல வளர்ந்தவன். அப்ப இவன் புளிசோத்துக்காக வந்தவன். இவனுக்கு கொள்கையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பெரியாரை பார்த்து மண் என்று சொன்னால், இந்த ஆட்சி மட்டும் இல்லாமல் வேறு ஆட்சியாக இருந்திருந்தால் உன் நிலைமையே வேற. நீ பெரியாரை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்னடா யோக்கியதை இருக்கிறது?
தொண்டு செய்து செலுத்த பள்ளம் துய்யத்தாடி மார்பில் விழும் மனது சுரப்பை உலகத்தரும் மண்ட வனப்பகையில் சிறந்த இடம் சார். 1920 சார். முதல் முதலாக அன்னைக்கு ராஜகோபால் அன்னைக்கு வந்து 1920வது வருடம் 1919ஆம் வருடத்தில் தான் மகாத்மா காந்தி வந்து சுதந்திர போராட்டத்தில் குதிக்கிறார். அது வரைக்கும் அவர் தென்னாப்பிரிக்காவிலே தான் இருக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் 1919 அவரை கொண்டு வந்தது யார் தெரியுமா? கோபாலகிருஷ்ண கோகலே. தந்தை பெரியார் அவர்கள் பார்ப்பனர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணுகிறார் காங்கிரசிலேயே. அப்பொழுது மகாத்மா காந்தி அவர்கள் தந்தை பெரியாரை பார்த்து கேட்கிறார், ஐயா நீங்கள் பார்ப்பனர்களை கடுமையாக விமர்சனம் செய்கிறீர்கள், ஆனால் கோபாலகிருஷ்ண கோகலே என்று சொல்லக்கூடிய ஒரு பார்ப்பனர் கூடவா உங்களுடைய கண்ணுக்கு தெரியவில்லை, நல்லவனாக தெரியவில்லை என்று கேட்டார். அப்ப ஐயா சொன்னாரு, ஐயா நீங்களே மகாத்மா, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது, நீங்க நல்லா படிச்ச, நீங்க உங்க கண்ணுக்கு கோபாலகிருஷ்ண கோகலேன்னு சொல்லக்கூடிய ஒரு பாப்பான் தான் நல்லவனா தெரியும், ஆனா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு தந்தை பெரியார் கேட்டார். அன்றைக்கு 1920ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகம் ஒத்துழையாமை இயக்கம் கொண்டு வந்த காலகட்டத்தில் அன்னைக்கு ஏறத்தாழ அவருடைய பணி கடுமையான பணி. அந்த காலகட்டத்தில் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, ஒத்துழையாமை இயக்கம் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, அரசாங்க பணிகள் செய்யக்கூடாது என்று களத்திலே இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அன்றைக்கு ஈரோட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் 50,000 ரூபாய் கடன் கொடுக்கிறார். எவ்வளவு? 50,000 ரூபாய் கடன் கொடுக்கிறார். 50,000 ரூபாய் கடன் கொடுத்தவுடன் அன்றைக்கு அவருடைய சேலத்தில் இந்த விதவராச்சாரியார் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் சொல்றாரு, ஐயா உங்களுக்கு வாய்தா போட்டுக்கிட்டே இருக்கான், நீங்க கோர்ட்டுக்கு வாங்க, இல்லாட்டினா 50,000 ரூபாய் பணம் போயிடுங்கிறான். அன்னைக்கு 1920ல ஒரு பவுன் தங்கம் எவ்வளவு தெரியுமா? 18 ரூபாய் 25 காசு. நீ கணக்கு போட்டுங்க, ஒரு கிராம் தங்கம் 18 ரூபாய் 25 காசு. அப்ப எவ்வளவு பணம் கொடுத்துருக்காருன்னு உங்களுக்கு கணக்கு போட்டுங்க. தந்தை பெரியார் சொன்னாரு, மகாத்மா காந்தி என்று சொல்லவனை மாமனிதன் இங்கே ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்துகின்ற பொழுது நான் நீதிமன்றத்திற்கு போவதற்கு தயாராக இல்லை என்று சொல்லிவிட்டு 50,000 பணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு களத்துக்கு வந்தவன்டா தந்தை பெரியார். அவரை பார்த்து நீ மண்ணா போயிருவ நீ சொல்ற, அந்த மனிதன் இல்லை என்று சொன்னால் தமிழ் சமுதாயம் மண் என்பதை நீ மறந்து விடாதே. இன்றைக்கு அழகிரி MA படிக்கிறான், MPhil படிக்கிறான், PhD படிக்கிறான் என்று இன்றைக்கு சொன்னால் இது தந்தை பெரியாரும் தங்கமே தென்பொதிகை சாரலை சிங்கமே என்றழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தமின்றி வேணும் என்று துணை இருக்க மங்கை இல்லை ஆண்டியின் கையில் ஓர் இருக்கும் காமராஜா அதுவும் இன்றைக்கு இல்லையே என்று சொன்னானே, அந்த காமராஜரும் பெரியாரும் போட்ட பிச்சைதான் இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் கம்பீரமாக சாலையில் நடந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அருமையண்ணன் காசிநாதன் அவர்களுக்கு என்னுடைய புகழ் அஞ்சலியை செலுத்தி நான் கொஞ்சம் அதிகமாக நேரம் எடுத்துக் கொண்டு வந்தேன். ஆகையினால் உங்களிடம் மன்னிப்பு பெற்றுக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.